வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் ஆகாயஸ்தலமான சிதம்பரம் திருப்புகழ். நஞ்சினைப் போலுமன வஞ்சகக் கோளர்களை நம்புதல் தீதென நினைந்து நாயேன் நண்புகப் பாதமதில் அன்புறத் தேடி உனை நங்களப்பா சரணமென்று கூறல். நஞ்சினைப் போலு மன வஞ்சகக் கோளர்களை விஷம் போல மனத்தில் வஞ்சகம் கொண்டவர்களை நம்புதல் தீதென நினைந்து நாயேன் நம்புதல் கெடுதலாகும் என்று நினைத்து அடியேன் நண்புகப் பாதமதில் அன்புறத் தேடியுனை நட்பு பெருக உன் திருவடிகளில் அன்போடு தேடி உன்னை நங்களப்பா சரணமென்று கூறல். எங்கள் அப்பனே சரணம் என்று கூவி முறையிடும் கூச்சல். விஷம் போல மனத்தில் வஞ்சகம் கொண்டவர்களை நம்புதல் கெடுதலாகும் என்று நினைத்து அடியேன் நட்பு பெருக உன் திருவடிகளில் அன்போடு தேடி உன்னை எங்கள் அப்பனே சரணம் என்று கூவி முறையிடும் கூச்சல். நஞ்சினை போலுமன வஞ்சகக் கோளர்களை நம்புதல் தீதென நினைந்து நாயேன் நண்புகப் பாதமதில் அன்புறத் தேடி உனை நங்களப்பா சரணமென்று கூறல். உன் செவிக்கு ஏறலை கொல் பெண்கள் மெற்பார்வையை கொல் உன் சொலைத் தாழ்வு செய்து மிஞ்சுவரார் உன்றனுக்கே பரமும் என்றனுக்கு ஆர் துணைவர் உம்பருக்கு ஆவதினின் வந்து தோணாய். உன் செவிக்கு ஏறலை கொல் எங்கள் அப்பனே சரணம் என்று நான் கூவி முறையிடும் கூச்சல் உனது செவிகளில் விழவில்லையா? பெண்கள் மேற்பார்வையை கொல். வள்ளி தெய்வானை பிராட்டியை கடைக்கண் பார்வையால் ஆட்கொண்ட முருகப்பெருமானே, உன் சொலை தாழ்வு செய்து மிஞ்சுவர் ஆர்? உன் உபதேச மொழியை தாட்சி சொல்லி யார் வரம்பு மீறுவர்? உன்றனக்கே பரமும் என்னை காக்கும் பாரம் உந்தனுக்கே ஆகும். என்றனக்கு ஆர் துணைவர்? உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் துணைவர் உள்ளனர்? உம்பருக்கு ஆவதினின் வந்து தோணாய். தேவர்களுக்கு அருளியது போல் என் முன்னும் தோன்றி அருள்க. உன் செவிக்கு ஏறலை கொல் பெண்கள் மெற்பார்வையை கொல் உன் சொலை தாழ்வு செய்து மிஞ்சுவரார் உன்றனக்கே பரமும் என்றனுக்கு ஆர் துணைவர் உம்பருக்கு ஆவதினின் வந்து தோணாய். எங்கள் அப்பனே முருகா சரணம் என்று நான் கூவி முறையிடும் கூச்சல் உனது செவிகளில் விழவில்லையா? வள்ளியம்மை தெய்வயானையை ஆட்கொண்ட முருகப்பெருமானே, என்னை காக்கும் பாரம் உந்தனுக்கே ஆகும். உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் துணைவர் உள்ளனர்? தேவர்களுக்கு அருளியது போல் என் முன்னும் தோன்றி அருள்வாயாக முருகப்பெருமானே.
கஞ்சனைத் தாவி முடிமுன்பு குட்டு ஏய மிகுகண் களிப்பாக விடு செங்கையோனே. கண்கயற் பாவைகுற மங்கை பொற்றோள் தழுவு கஞ்சுகப் பான்மைபுனை பொன்செய் தோளாய். கஞ்சனைத் தாவி முடிமுன்பு குட்டு ஏய பிரம்மனை எட்டி அவனது முடியின் முன்பு நன்றாக குட்டி மிகு கண்களிப்பாக விடு செங்கையோனே. மிக்க களிப்புடன் வீசிய சிவந்த கையை உடையவனே. கண்கயற் பாவைகுற மங்கை பொற்றோள் தழுவு கஞ்சுகப் பான்மைபுனை பொன்செய் தோளாய். கயல் மீன் போன்ற அழகிய கண்களை உடைய வள்ளிப் பிராட்டியை ஆட்கொண்ட வலிமை மிக்க பொற்தோள்களை உடைய முருகப்பெருமானே. கஞ்சனைத் தாவி முடி முன்பு குட்டேயமிகு கண்களிப்பாக விடு செங்கையோனே. கண்கயற் பாவைகுற மங்கை பொற்றோள் தழுவு கஞ்சுகப் பான்மை புனை பொன்செய் தோளாய். பிரம்மனை எட்டி அவனது முடியில் முன்பு நன்றாக குட்டி மிக்க களிப்புடன் வீசிய சிவந்த கையை உடையவனே. கயல் மீன் போன்ற அழகான கண்களை உடைய வள்ளிப்பிராட்டியை ஆட்கொண்ட வலிமை மிக்க பொற்தோளை உடைய முருகப்பெருமானே. அஞ்ச வெற்பு ஏழு கடல் மங்க நிட்டூரர் குலம் அந்தரத்து ஏறவிடு கந்தவேளே. அண்டமுற் பார்புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத் தாடுமவர் தம்பிரானே. அஞ்ச வெற்பு ஏழு கடல் மங்க கிரௌஞ்ச மலைகள் ஏழும் நடுங்க கடல் நீர் வற்றி ஒடுங்க நிட்டூரர் குலம் அந்தரத்து ஏறவிடு கந்தவேளே. அசுரர் குலத்தை விண்ணிலேறும்படி கொன்ற கந்தவேளே. அண்டமுற்பார் புகழும் எந்தை அண்டம் முதலிய உலகங்கள் யாவும் புகழும் எம் தந்தையார் சிவபிரானின் பொற்பூர் புலிசை அம்பலத்தாடுமவர் தம்பிரானே. அழகிய புலியூராம் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடும் நடராஜர் தம்பிரானே. அஞ்சவெற்பேழுகடல் மங்கனிட்டூரர்குலம் அந்தரத் தேரவிடு கந்தவேளே. அண்டமுற்பார்புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத்தாடுமவர் தம்பிரானே. கிரௌஞ்ச மலைகள் ஏழும் கடல் நீர் வற்றி ஒடுங்க அசுரர் குலத்தை விண்ணிலேறும்படி கொன்ற கந்தவேளே. அண்டம் முதலிய உலகங்கள் யாவும் புகழும் என் தந்தையர் சிவபெருமானின் அழகிய புலியூராம் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடும் நடராஜர் தம்பிரானே. நஞ்சினைப் போலுமன வஞ்சகக் கோளர்களை நம்புதற் தீதென நினைந்து நாயேன் நண்புகப் பாதமதி லன்புறத் தேடியுனை நன்களப் பாசரண மென்றுகூறல் உன்செவிக் கேறலைகொல் பெண்கள்மெற் பார்வையைகொல் உன்சொலைத் தாழ்வுசெய்து மிஞ்சுவாரார் உன்றனக் கேபரமும் என்றனக் கார்துணைவர் உம்பருக் காவதின் வந்துதோணாய்.
கஞ்சனைத் தாவிமுடி முன்புகுட் டேயமிகு கண்களிப் பாகவிடு செங்கையோனே. கண்கயற் பாவைகுற மங்கைபொற் றோள்தழுவு கஞ்சுகப் பான்மைபுனை பொன்செய்தோளாய். அஞ்சவெற் பேழுகடல் மங்கநிட் டூரர்குலம் அந்தரத் தேறவிடு கந்தவேளே. அண்டமுற் பார்புகழும் எந்தைபொற் பூர்புலிசை அம்பலத் தாடுமவர் தம்பிரானே. அண்டமுற் பார்புகழும் எந்தைபொற் பூர்புலிசை அம்பலத் தாடுபவர் தம்பிரானே. அம்பலத் தாடுபவர் தம்பிரானே. அம்பலத் தாடுமவர் தம்பிரானே.